ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் டைமில் நம்ம ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அதை வந்து எப்போவுமே நம்ம போகிறது ஃபேமிலி ட்ரிப்பாக தான் நம்ம போவோம். ஏன்னா சிங்கிளாக நாங்கள் போகிறதே கிடையாது. எப்போவுமே ஃபேமிலி கேதராக அப்படி ஒரு ட்ரிப் தான் நாங்கள் போயிருந்தோம். இதை லாஸ்ட் வீக்கே நம்ம வந்து போடணும் அப்படி அப்லோட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பட் டைம் அப்படி லேட் ஆகிட்டே போயிட்டு நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஏற்காடுக்கு போகிறோம். அது வந்து கிட்டத்தட்ட 2 months முன்னாலேயே நாங்கள் வந்து பிளான் பண்ணி நாங்கள் ஏற்காட்டில் ரெசார்ட்லாம் புக் பண்ணிட்டோம். நானும் தங்கச்சி ஃபேமிலியும் சென்னையில் இருக்கிறதுனால நாங்கள் சென்னையிலேருந்து சதாப்தியில் ஏறுறோம். மார்னிங் இது வந்து 7:15க்கு இந்த ட்ரெயின். ஸோ மார்னிங் ஒரு 6:30க்கெலாம் வீட்டை 6க்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பி கரெக்டாக போயிட்டு ட்ரெயினை வந்துட்டு ட்ரெயின்லேயும் நாங்கள் ஏறிட்டோம். ஏறும்போது பார்த்திங்கன்னா என்னடா எப்போவுமே வந்து நீங்கள் ஸ்வெட்டர்லாம் போட்டிருக்கோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா சென்னையிலையுமே நல்ல குளிர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரெயினுமே நல்லா ஏசி கம்பார்ட்மெண்ட்டுங்க பயங்கரமான குளிர். இதை வந்து பேக்கில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்காடு போகிறோன்னா ஏற்காடு நல்லா சில்னஸ்ன்னு சொன்னாங்க. ஏன்னா அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க, பயங்கர கோல்ட் சில்லாக இருக்குனாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாமே ப்ரிகாஷனாக தான் போனோம். அது வேறு ஒரு லக்கேஜ் வந்து நமக்கு எடுத்து விட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை மாட்டிகிட்டே போயிட்டோம். போனோடனே காலையில் ட்ரெயினில் ஏறினோடனே ஒரு 10 மினிட்ஸ்லலாம் நமக்கு வந்து ஒரு டீ, அது பாருங்களேன் டீ வந்து எப்படி கொடுத்தாங்கன்னா அந்த டீக்கான அந்த இது கொடுத்துருவாங்க. ப்ளஸ் அந்த காஃபி, அதாவது மில்க் கொடுக்க மாட்டாங்க, நல்லா ஹாட்டாக ஒரு தண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் நீங்கள் நல்ல ஒரு பிஸ்கட் கொடுத்தாங்க. உண்மையிலே அந்த பிஸ்கட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மற்றபடி டீ அந்த மாதிரி நல்லா இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்குள்ளே மார்னிங் டிஃபன் நம்ம கொடுத்துருவாங்க. மார்னிங் டிஃபன் வந்து நாங்கள் நான்வெஜ் தான் சொல்லியிருந்தோம். ஸோ ப்ரெட் சாண்ட்விச் கொடுத்துருந்தாங்க, ப்ரெட் சிக்கன் சாண்ட்விச் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே உட்காந்து பாருங்க. அதே மாதிரி நல்ல ஒரு வெஜிடபிள் சாலட் கொடுத்துருந்தாங்க.
எங்க லைவ் கவரேஜ் பண்ணி
ஸோ வேறு இது வந்து எப்படின்னா பாருங்க, இது தங்கச்சி தங்கச்சி பையன், ஓகே, எல்லாருமே ஒரே இதில் தான் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். ஸோ டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நல்லாயிருக்கு, அதாவது நான்வெஜ்ஜுக்கு நல்லா இருந்துச்சு. கொண்டு மட்டும் அந்த தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து வெஜிடேரியன் வாங்கியிருந்தாங்க, அவங்க நல்லா இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சேலம் வந்து இறங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா திடீர்னு அக்கா வந்திருக்கான்னு நினைக்காங்க. அக்கா அரக்கோணத்துலேருந்து இது ட்ரெயின் ஸ்டாப் கிடையாது. ஸோ அவள் ஜோலார்பேட்டில் வந்து ஜோலார்பேட்டில் எங்கள் கூடயே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்லேயே நாங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேன் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு 3 டேஸ்க்கு நம்ம வேன் வந்து புக் பண்ணியிருந்தோம். வந்து இறங்கும் போதே வேன் வந்து நமக்கு ரெடியாக நின்றுச்சு. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கலாம், நமக்கு தான் போகிற இடம்லாம் ஃபோட்டோ எடுக்கணுமே, எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு 2 months back நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போவுமே வந்து ஹோட்டல் கிராண்ட் சிக்னேச்சருங்கிற அந்த ரெசார்ட்டில் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. யாராவது ஏற்காடு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் பாருங்களேன். சீக்கிரமே வந்துட்டு 1.5 hours தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே ரொம்ப சீக்கிரமே எங்களை கொண்டு வந்து ஏற்றிட்டாங்க.
எனக்கு கூட ஹில்லில் ஏறும்போது வாமிட் வருமோ அந்த மாதிரி சென்சேஷன் வருமோ அப்படின்லாம் நினச்சோம். பட் எதுவுமே இல்லை, ரொம்ப சூப்பராக கொஞ்சம் அந்த டிரைவர் எங்களை ரொம்ப நிதானமாக கொண்டு வந்து ஏற்றுறாரு. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் அதுக்கு பேர் கொடுக்காப்புளி, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. அது கிடச்சிச்சு வர்ற வழியில். ஸோ அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோன்னே அதை நாங்கள் வாங்கி எல்லோரும் சாப்பிட்டு வந்தோம். இதுதான் வந்து நாங்கள் 4th floor, எங்களுக்கு கொடுத்துருந்த ரூம் வந்து 4th floor. ரொம்ப நல்லா இருந்துச்சு உண்மையிலே. நீங்கள் ஏற்காடு அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிராண்ட் சிக்னேச்சருக்கு நீங்கள் வந்து இங்கே போகலாம். அது 4th floor. எல்லாருக்குமே தனித்தனியாக நாங்கள் ரூம் எடுத்துட்டோம். பட் ரூமோட ரெண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். பெர் டே 6000 ருபீஸ் இந்த ரூமு. நல்லா ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஹாட் வாட்ரு, அப்புறமா கோல்டு வாட்ரு, நமக்கு வந்து ஷாம்பு தனியாக, சோப்பு தனியாக, எல்லாமே லிக்விடு எல்லாமே எப்படி சொல்கிறது ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நமக்கு வந்து போகும்போது பார்த்தா ரூம் தான் நீட்டாக இருக்கணும், பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அதோட கூட வந்து இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு லன்ச் மெனுவாக இருக்கட்டும், நைட்டு டின்னர் ரொம்ப சூப்பராக எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மத்தியானம் வந்து எல்லோரும் ரூமில் கொண்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு நேராக வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இதுதான் அதுலேயே வந்து உங்களுக்கு டைனிங் கொடுத்துருந்தாங்க. இது எப்படின்னா மார்னிங் வந்து நமக்கு டிஃபன் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ஓகேங்களா, காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். மத்தியானம் லஞ்சுக்கு நாங்கள் வந்துருக்கிறதுனால நாங்கள் என்னென்னு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். எல்லா வெரைட்டியும் இருந்துச்சு, நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா சுட சுட அப்படியே கொடுத்தாங்க. பார்க்க போகும்போது மத்தியானம் தானே, ஆனாலும் நல்ல வந்து கூல், நல்ல ஒரு வெயில் அடித்தாலும் நல்ல ஒரு சில்னஸ் வர ஆரம்பிச்சிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு உடனே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டு, இது ஏதோ ஒரு பாயிண்ட்டு கூப்பிட்டு போனாங்க. இப்போ எனக்கு அது எந்த பாயிண்ட் ஞாபகம் இல்லை. அங்கே போய் பார்க்குறதுக்காக போயிட்டோம். நம்ம வந்து குரூப்பாக போனால் தான் அந்த என்ஜாய்மெண்ட்டு. எப்போவுமே நம்ம ஃபேமிலியாக 2 பேர் 3 பேர் போகிறத விட ஒரு செட்டாக அக்கா தங்கச்சி ஃபேமிலியோடு அது போகும்போது அதில் உள்ள என்ஜாய்மெண்ட்டே ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லாரும் அந்த இடத்துக்கு போயிட்டு நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, குரூப் குரூப்பாக எடுக்கிறது, ஃபேமிலி ஃபேமிலியாக எடுக்கிறது, அந்த சீனரிஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு லீவ் நாளில் நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு தின்னுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்களும் பார்க்குறவங்களும் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் அதை முடிச்சுட்டு பிள்ளைங்க எல்லாருமே இந்த ஷூட்டிங் இது நல்லா என் பையன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஷூட் பண்ணாங்க. பலூன் ஷூட் வந்து 8 இது பண்ணால் ஏதோ அந்த கிஃப்ட்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட 6 7 ஃபுல்லாக நல்லா அடித்தாங்க. எனக்கு நின்று நின்று கால் வலிச்சு போச்சு. அதுலேயே அவங்கக்கிட்ட அந்த உட்காந்து நிற்க இருப்பாருங்க, அவர் ஒரு சேர் பக்கத்தில் வச்சிருந்தாரு. அந்த சேரை வாங்கி போட்டு நான் உட்காந்துட்டேன். லைன் பை லைனாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தராக வந்து ஷூட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க. போகிற இடத்துல பிள்ளைங்க இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறத நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவங்கள நல்லா என்ஜாய் பண்ண விட்டுட்டு என்னென்ன கேட்குறாங்களோ வாங்கி சாப்பிட கொடுத்தோம், என்னென்ன என்ஜாய் பண்ண நினைக்கிறாங்களோ எல்லா இடத்துக்கும் பிள்ளைங்க சொன்ன இடத்துக்குலாம் போயிட்டு என்ஜாய் பண்ணோம். ஓகேயா, பாருங்கள், இது தங்கச்சி பொண்ணு, அவளுமே நல்லா அடித்தாங்க. என் மருமக அவளும் சூப்பராக ஷூட் பண்ணான்.
அங்கே பாருங்க, என் மருமகள் பாருங்க, சூப்பராக பண்ணா. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து பார்க்குக்கு வந்துட்டோம். சரி, கொஞ்ச நேரம் பார்க்கில் இருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து போனது இது இன்னைக்கு, இது வந்து பொங்கல் அன்னைக்கு. பொங்கல் அன்னைக்கு போகும்போது அந்த அளவுக்கு நம்ம க்ரௌடுன்னு சொல்ல முடியாது, பட் இருந்துச்சு, ஓகே, நார்மலாக இருந்துச்சு. போகிற வழியிலே நமக்கு என்னது, உள்ளே போகும்போதே இங்கே வந்து என்ன கொடுத்தாங்கன்னா பொரி நினைக்க, டைம் பாஸ்க்கு பொரி வாங்கி போனது என் பையன் கொடுத்தான். உடனே சரி எல்லாரும் ஆளாள் கொஞ்சம் கொஞ்சம் பொரி சாப்பிட்டுட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். வர்றவங்க போகிறவங்கள பார்த்துட்டு, இது எல்லாரும் எதுக்கு வெயிலில் உட்காந்துருக்கு வந்துருதா, என்னடா வெயிலில் உட்காந்துட்டீங்கன்னு நினைக்காதீங்க. இது அவ்வளோ ஒரு குளிராக இருந்துச்சு. அந்த சில்னஸ்க்கு இந்த வெயிலில் உட்கார்ந்து நமக்கு நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குளிர் வந்துச்சு.
என்ன சாப்பிடுறீங்க?
நானே வந்து ரொம்ப இந்த அளவுக்குலாம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்னஸ்ஸு.
இது யார் மீன்?
ஏன்னா ரெகுலராக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட்டில் உட்காந்துருக்கிறது அந்த ஒயிட் ஷால் வந்து அக்கா, அடுத்தது நான் எங்கள் வீட்டில், மூணாவது தங்கச்சி.
கரெக்டா.
நாங்கள் மூணு தான் எங்கள் வீட்டில், மூணு பொம்பளை பிள்ளைங்க தான். இதில் வந்து இதெல்லாம் என் பிள்ளைங்க, அக்கா தங்கச்சி பிள்ளைங்க. அக்கா பையன் ஃபஸ்ட்டு அக்கா பசங்க வரல, ஏன்னா அக்கா பையனுக்கு குட்டி பிள்ளை இருக்கிறதுனால அவளும் தூக்கிட்டு வர முடியாதுன்னு வேண்டான்ட்டோம். தம்பி ரெண்டாவதுக்காரன் வந்து யூஎஸில் இருக்கான். ஸோ அவனாலேயும் வர முடியல. அதனால் நாங்கள் இவ்வளோ பேர் தான் இங்கே இருக்கிறவங்க போனோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா இடமும் நல்லா ஓடி பிடிச்சி விளையாடி பிள்ளைங்க நல்லா ரெஸ்ட்லெஸ்ஸாக விளையாடினாங்க. அப்புறமா எல்லோரும் குரூப் குரூப்பாக ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பி நம்ம ரூமுக்கு வருவோம். ஃபோட்டோ எப்படி எப்படிலாம் எடுக்க முடியுமோ அப்படி எப்படிலாம் எடுத்தாச்சு.
போலாம் போலாம் போலாம்.
இந்த பார்க்கை வந்து இது ஃபஸ்ட் டைம் கிடையாது எனக்கு. ஏற்காடு வந்து நான் 2-3 தடவையே போயிருக்கேன். ஆனாலும் நம்ம வந்து ஃபேமிலியாக போகும்போது அந்த என்ஜாய்மெண்ட்டே வேறு. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனோம், அவ்வளோதான். அங்கேருந்து நேராக வந்து நம்ம ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ரெசார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கேம்ஸ் வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. அதில் கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் ஆக ஆக இப்போ குளிர் வந்து தாங்க முடியல. அதுங்க வந்து கேம்ப் ஃபயர் வச்சுருந்தாங்க. ஒரு 8:30க்கு மேலே கேம்ப் ஃபயர் போடுறாங்க. இது ஒரு 9 o'clock இருக்கும். செம்ம சில்லு. ஸோ அங்கே போய் பக்கத்தில் நிற்கும் போது நமக்கே ஒரு நல்ல ஒரு வைப் கிடைக்குது. ரெண்டாவது இது நம்ம நிற்கோமா, சரியான பாட்டு, பயங்கர ஹை இதில் வந்து பாட்டு போட்டிருந்தாங்களா. எங்களுக்கு பார்த்தோன்னே ஒரே டான்ஸ் தான், ஒரே விளையாட்டு தான். அங்கே பாருங்களேன், இது நம்ம ஃபேமிலி மட்டும் கிடையாது, நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்க. பட்டு நாங்கள் மட்டும்தான் அந்த டைமில் இருந்தோம். அதனால் ஒரே ஆட்டம். இது எல்லாமே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சுத்தமாக யாருனே கண்டுபிடிக்க முடியாது பாருங்களேன். என் ஹஸ்பண்ட் எப்படி ஆடுறாங்க, எனக்கே சாம.
பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு காமெடியாக இருக்குது. அவ்வளோ என்ஜாய் பண்ணி, இது கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரம் நாங்கள் இந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா அந்த குளிரை வந்து கேம்ப் ஃபயரில் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நைட் டின்னருக்கு. டின்னர் வந்து முதல்ல நம்ம சொல்லிடணும் என்னென்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சப்பாத்தி, நான், ஃபுல்கா எது வேணாலும் முதல்ல நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு தான் உட்காந்து. அதனால தான் நமக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நமக்கு செய்வாங்க. ஏன்னா நம்ம போயிட்டு அங்கே உட்கார வேண்டாம்னு சொல்லிட்டு தான் கேம்ப் ஃபயரில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா டின்னர் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து டின்னருக்கு உட்காந்துட்டோம். எங்கள் அக்காவுக்கு வந்து இந்த மாதிரி கட்டிகிட்டு இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ கழட்டிட்டா பாருங்க, வீடியோ எடுக்காங்கன்னு ஒன்று. ஆனால் பயங்கர சில்னஸ்ஸு, குளிருக்காக நம்ம போட்டுட்டு தான் உட்காந்துருந்தோம். எல்லாருமே அப்படி தான் இருந்தோம். நல்லா சாப்பிட்டோம். முடிச்சுட்டு நைட் அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இது அடுத்த நாள் மார்னிங். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே குளிராக இருந்துச்சா, டக்குன்னு பார்த்தா ஹாட் வாட்டர் வச்சு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி வெளியில் வந்தாச்சு. இது வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், ஆலு பரோட்டா, அதுக்கு வந்து ஊறுகாய் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஆலு பரோட்டாவுக்கு ஊறுகாய், வடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், இது அவல் உப்புமா.
பால் பரோட்டா. ஆமா, அது
ஆமாம், அவலில் உப்புமா வச்சுருக்காங்க. சூப்பராக இட்லி சுட சுட எல்லாமே,
தெரியலையே.
என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சட்னி, சாம்பார், இட்லி.
சாம்பார், அவிச்ச முட்டை இருக்கு, ஆம்லேட் இருக்கு,
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன காமிக்கிறாங்க, இது வந்து சிக்கன் குழம்பு நினைக்கிறேன். சிக்கன் குழம்பு வச்சுருந்தாங்க.
அவிச்ச முட்டை,
அவிச்ச முட்டை இருந்துச்சு. அப்புறம் ஆம்லேட், இது வந்து ஆம்லேட் இருந்துச்சு.
காஃபி இங்கேயே உங்களுக்கு ஃப்ரெஷ் காஃபி இருக்கு.
இங்கேயே பார்த்தீங்கன்னா சுட சுட காஃபி, பால், டீ, அப்புறம் வந்துட்டு கெல்லாக்ஸு, ஓட்ஸு, எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
சிக்கன் கிரேவி இப்படி ஓப்பன் இப்படி பண்ணி
அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க உங்களுக்கு. மில்கில் வந்து சுகர்லெஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
மில்க் போட்டு சாக்கோஸ்.
சாக்கோஸ் பாருங்கள், கெல்லாக்ஸ் பாருங்கள், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். என்ன இதில் என்ன ஹைலைட்னா, தோசை வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா ஆனியன் தோசை, அது என்ன பொடி தோசை, கீ ரோஸ்ட்டு, அப்புறம் மசால் தோசை, எந்த தோசைனாலும் சாப்பிடலாம், எத்தனை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் காலையில் நல்லா ஒரு டிஃபன் சாப்பிட்டோம். பட் நார்மலாக காலையில் அந்த மாதிரி எடுக்கவே மாட்டோம், வீட்டில் ரொம்ப சாப்பிட்றதே கிடையாது. பட் அங்கே போனோடனே காலையிலே எழுப்பி ஃப்ரெஷ்ஷாக பண்ணதுனால கொஞ்சம் பசிச்சிச்சு. எல்லோரும் நல்லா டிஃபன் என்னென்ன வேணுமோ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம என்னென்ன இடத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே உட்காந்து சாப்பிட்ற இடமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெளியில் பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சீனரியோட ஃபுல்லாக கிளாஸில் தான் விற்கிறாங்க, அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் இந்த ரெசார்ட் வந்து எதுக்கு நாங்கள் புக் பண்ணோன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த சாப்பிட்றதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்ற இடத்துலனா வேறு இடத்துல போயிட்டு நம்ம சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போகணும், நம்ம தங்குறதுக்கு மட்டும் இந்த இடம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா நான் உண்மையிலேயே சொல்வேன், கிராண்ட் சிக்னேச்சர். உடனே இது வந்து நீங்கள் ப்ரொமோஷனான்னு கேட்காதீங்க, எங்களுக்கு அவங்கள யாருன்னு கூட தெரியாது. ஆனால் நல்லா இருந்துச்சு. அதனால நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் யாராவது ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயமாக போய் பாருங்கள், ஓகேங்களா?
என்னென்ன எல்லாமே நல்லா காலையில் உள்ள காம்ப்ளிமெண்ட்ரிலாம் செம சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி இங்கே வந்து நல்லா ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் நல்லா, அதுவும் நைட்டு எத்தனை மணிக்கு ஸ்விம்மிங் பூலில் என் பிள்ளைங்க விளையாட போன டைம் வந்து 9 o'clock மேலே. அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
வீடியோ வீடியோ
இங்கே பாருங்க, இதான் ஸ்விம்மிங் பூலு. பட் காலையில் இவங்க குளிக்கலை. நாங்கள் வந்து காலையில் குளித்தா நல்லா இருந்திருக்கும், பிள்ளைங்க நல்லா அந்த வெயிலையாவது கொஞ்சம் கூல்னஸ் கம்மியாக இருந்திருக்கும்.
யாரு?
ஆனால் நைட்டு சுற்றிட்டு வந்துட்டு ராத்திரி 9 மணிக்கு அதில் அவ்வளோ ஐஸ் வாட்டர் மாதிரி இருந்துச்சு. அதில் கிடந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து மார்னிங் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நேராக போட்டிங் போனோம். ஓகே, போட்டிங் போகும்போது அடுத்த நாள் நல்ல ரஷ் வந்துட்டு, ஃபஸ்ட்டு டே ரஷ்ஷே கிடையாது, ஜாலியாக இருந்தோம். ஸோ இங்கே கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு ஒரு 10:30 போல் ஆயிடுச்சு. நாங்கள் போய் போட்டிங் போகலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ ஒரு ரஷ்ஷுன்னு. அந்த வண்டி மூவ் ஆகுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துச்சு. அப்படின்னாலும் நாங்கள் விடலை, ஓகே நம்ம போய் என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் வந்து உண்மையிலேயே போட்டிங் ரொம்ப நல்லா பிள்ளைங்க என்ஜாய் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50வது டோக்கனோ நம்ம 58ஓ நம்ம போட்டு நினைக்கிறேன், அந்த மாதிரி டோக்கன் கிடச்சிச்சு. ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருந்துச்சா. நாங்கள் போகும்போது 28ஆம் நம்பர் என்னமோ தான் போச்சு. சரி, அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாங்கள் சுற்றிட்டு அங்கேயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேயும் காஃபிலாம் குடிக்க வேண்டிய இடத்துல கொஞ்ச நேரம் பிள்ளைங்களுக்கு இந்த ட்ரிங்க்ஸு காஃபியில் பிள்ளைங்க கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி வாங்கி குடிச்சாங்க.
எங்க வந்திருக்கோம்?
அந்த மாதிரி என்ஜாய் பண்ணாங்க.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும் ஏகே கிச்சனுக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங்கில் என்னை பார்த்து அத்தனை பேர் என்னை வந்துட்டு நீங்கள் கிளாட் ஃபேஷன் தானே, AKB kitchen தானேன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பார்க்குறவங்களாம் என்னை கண்டுபிடிச்சிட்டு, ஆனால் மருமகளை கண்டுபிடிக்க தெரியல. ஏன்னா அவள் வந்து தனியாக போகும்போது கண்டுபிடிக்க தெரியல. ஏன்னா அவள் ஃபுல்லாக சாரிலையும் அந்த மாதிரி வர்றதுனால கிளாட் ஃபேஷனில் அவளை கண்டே பிடிக்கல. பட் எல்லாருமே என்ன வந்து கண்டுபிடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் நான் போகும்போது எப்படியும் ஒரு 5-6 பேர் வந்துட்டு வந்து கேட்பாங்க, மேம் நீங்கள் தானே, நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம், நீங்கள் தானே, ரொம்ப டவுட்டு அப்படின்னா வந்து கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்களாம் பார்க்கும்போது. சரி, எல்லாம் பேசிட்டு பாருங்க, போட்டிங் ஏறியாச்சு. ஆனால் போட்டில் பார்க்கணுமே எப்படி பயங்கர ஆட்டு. நாங்கள் குரூப் எப்படின்னா சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஒரு சைடு அங்கே பாருங்க, இதெல்லாம் என் பசங்க பிள்ளைங்க எல்லாம் ஒரு போட்டில் ஏறிட்டாங்க. நாங்கள் வயசானவங்கெல்லாம் ஒரு போட்டில் விட்டுட்டாங்க. எங்கள் 2 பேருக்கும் பாருங்க, நீ கத்துறியா நான் கத்துறியா, 2 பேரும் ஒரே சவுண்டு தான். அடுத்தடுத்து இந்த போட்டிங் வந்து போனோம். அப்புறம் ஒரு இதில் நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லி திரும்ப ஒரு இதில் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 200 கொடுத்து 2 டைமும் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க பிள்ளைங்க. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து ஏதோ ஸ்கை ஏதோ ஒரு இது மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம இங்கே கிஷ்கிந்தா அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு இடம் இருக்காங்க. ஆனால் என்ட்ரன்ஸ் வந்து 1000 rupees கொடுத்து போனோமா. கிரிமினல் வேஸ்ட்டுன்னு சொன்னால் இந்த ஏற்காடில் இந்த இடம் தான். நாங்கள் போனது நல்லா வந்து ரஷ் டைம் வரையா அங்கே போய், பட் நாங்கள் எங்களால் வந்து அதை பார்க்கவே முடியல.
இதாங்க 200 இயர்ஸ் ஓல்டு
ஒரு இதை கூட எங்களால் வந்து பார்க்க முடியல. ஏன்னு கேளுங்களேன், அவ்வளோ கூட்டம். 12,000, நாங்கள் 12 பேர் போயிருந்தோம். 12,000 நாங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி உள்ளே போயிருக்கோம். எந்த ரைடுமே ஏற முடியல.
நடக்கிறது, இங்க இது நடக்கிறது, இது நடக்கிறது, இது பாரு,
எல்லா ரைடுமே ஒவ்வொரு ரைடுக்கு உள்ளே போனீங்கன்னா ஒரு ரைடுக்கு வந்து 500 rupees 300 ருபீஸ்னாங்க. பட் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரஷ்ஷு. பிள்ளைங்க நின்னாங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வெயிட் பண்ணி நிற்க வேண்டிய மாதிரி இருந்துச்சு.
இது யாரு?
பிள்ளைங்க போய் நின்னாங்க ஒவ்வொரு ரைடில் போகணுன்னு. அதுக்கு மேலே வந்து ஏதோ மிரர் ஏறி நடக்கிற மாதிரிலாம் ஒரு பிரிட்ஜ் இருக்குது அப்படின்னாங்க. சரி அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எதையுமே பார்க்க முடியல. சும்மா அங்கே உள்ளே போனதுக்கு அங்கங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்தந்த மரத்தடியே அதுலேயும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு, இது வந்து அந்த ஏரியாவை ஏதோ அந்த அந்த அவங்க வாழ்ந்த வீடாம், அங்கே உள்ளவர் அவரோட ஃபோட்டோஸு, அவர் எழுதின லெட்டர்ஸு அப்படின்னு ஒரு வீட்டை காமிச்சாங்க. அதை மட்டும் சும்மா போய் நின்று ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அவங்க யூஸ் பண்ண திங்ஸ்லாம் இருந்துச்சு, அவங்களோட ஃபோட்டோஸு அந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். அதை மட்டும் தான் நாங்கள் பார்த்தோம், கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். பட் நிறைய ரைட்ஸ் இருக்குது, எதுலேயுமே நாங்கள் ஏறலை. 12,000 அப்படி டோட்டல் வேஸ்ட்டு. வர்றப்போ என் பையனும் எல்லாம் கேட்டாங்க, ஏன் ஒன்றுமே நம்மளாம் ஏற முடியல, இவ்வளோ கூட்டத்தை அப்போ ஏன் நீங்கள் அனுப்புகிறீங்க, நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ தான் உங்களுக்குன்னா அந்த அளவுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். எக்கச்சக்கமாக காசை வாங்கி உள்ளே விட்டுட்டு லைனில் எதையுமே நின்று பார்க்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணவும் இல்லை, வேஸ்ட்டாக போச்சு. பரவாயில்ல 12,000னாலும் விட்டுட்டு நாங்கள் 1 hour தான் நின்று சும்மா சுற்றி பார்த்துட்டு அங்கங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து 200 இயர்ஸ் பேக்கில் உள்ள அந்த மரம்னு சொன்னாங்க. அதுலேயும் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வெளில வந்துட்டோம். சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். இதுக்கப்புறமா நீங்கள் அனுப்பாதீங்க, பாவம் போயிட்டு யாருமே எதையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்ட போயிட்டு மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு கொடுத்த காசு வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு வெளில வந்தாச்சு ஓகேன்னு சொல்லிட்டு.
பக்கத்துல அது கையை வைங்க, கடிக்கும் ஒண்ணு. அங்க பாரு, பக்கத்துல கையை கடி வாங்கு, ரெண்டு கடி வாங்கு, கடி வாங்கு.
அப்புறம் வந்தால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது பிக்கு பார்க்கோ என்னமோ சொல்கிறாங்க, அந்த பார்க் போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே குட்டி குட்டி கிளி, வெரைட்டிஸ் ஆஃப் கிளி இருக்குது. அங்கே நம்ம உள்ளே போகும்போதே குட்டி ஒரு ஏதோ ஒரு சீட்ஸு, I think பம்கின் சீடோ ஏதோ சன்ஃப்ளவர் சீடோ ஏதோ ஒன்று கொடுத்துட்றாங்க நம்ம கையில்.
ஏய், அதை பார்க்க கூடாது.
அதை கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா பேரட்டும் நம்ம கிட்ட வந்துடுது.
ஓகே, இங்க பாரு, அதை பாரு, அதை பார்த்து கிஸ் கொடு தம்பி.
அழகாக வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வர்றவங்க எல்லாரும் நிற்க வச்சு அந்த குட்டி குட்டி ஒரு இல்லை நிறைய எக்கச்சக்கமான பேரட் இருக்குது. யாருக்கு எது பிடிக்கோ அதை பிடிச்சி பிடிச்சி அழகாக தோளில் வச்சு கையில் வச்சு இஷ்டம் போல் ஃபோட்டோ எடுக்க வேண்டியது.
நீங்க அப்படியே ஃப்ரேமுக்குள்ள வந்துருங்க.
நாங்களும் எல்லோரும் போனதுக்கு எல்லோரும் லைனில் நின்று எப்படி எப்படி ஃபோட்டோ எடுக்கணுமோ அப்படி எப்படிலாம் பிள்ளைங்க ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஓகே. கையில வாங்கணுமா?
அது என்ன இருந்தாலும் அந்த ஒரு பேரட் நம்ம கையிலலாம் உட்காருது அப்படிங்கும்போது அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பிள்ளைங்க எல்லோரும் பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் இது என்னமோ ஜென்ட்ஸ் பார்க்கா லேடிஸ் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு பிள்ளைங்க மட்டும்தான் இங்கே போனாங்க. ஏன்னா நாங்கள் கீழே உட்காந்துட்டோம், எங்களால் ஏற முடியல. ரொம்ப தூரம் நடந்து போய் பார்க்க வேண்டியது, ஃபுல்லாக அந்த வியூவை பார்க்குறதுக்காக பிள்ளைங்க மட்டும் அவ்வளோ தூரம் போயிட்டு ஏறி போய் பார்த்துட்டு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்தாங்க. அதுக்குள்ளே நான் அக்கா தங்கச்சிலாம் நாங்கள் உட்காந்து நல்லா உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். நமக்கு கிடைச்ச இடத்துல உட்காந்து. இது அந்த பிள்ளைங்க தான் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவ்வளோ தூரம் நடந்துட்டு. இது என் மூத்த பையன், ரெண்டாவது பையன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அண்ணி கிச்சன் ஒரு நிமிஷம் ஸ்லோ போல லெஃப்ட் சைடுல திரும்ப பார்க்கலாம்.
இதில் என்னென்னா ஒவ்வொரு இடமும் நடக்கிறது நமக்கு டாஸ்க்கு. அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா இடமும் சுற்றிட்டு நைட்டு வந்துட்டு இது 9 o'clock எடுத்த வீடியோ. அந்த இதில் 9 மணிக்கு அந்த ஸ்விம்மிங் பூலில் போய் அவன் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னாங்க. அப்புறம் நாங்கள் சொன்ன உடனே ஓகே பெரியவங்க தானேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. சில்னஸ்னால் அப்படி ஒரு சில்லு, உள்ள காலே வைக்க முடியலை, அவ்வளோ ஒரு சில்லுலையும் பிள்ளைங்க உட்காந்தாங்க பாருங்க. அங்கே தங்கச்சி பையன்லாம் ஏற்கனவே உள்ளே உட்காந்து விளையாடிட்டு ஏறிட்டான். அந்த அளவுக்கு விளையாடிட்டு வந்தாங்க. விளையாடிட்டு வந்துட்டு திரும்ப இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபேமிலி உட்காந்து பிள்ளைங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 o'clock வரைக்கும் எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ட்ரிப்புன்னு போனால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும். சும்மா நம்ம போனோம் பார்த்தோம் வந்தோம் தூங்கணும் அப்படின்னு கூடாது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, இது ஏன்னா பொங்கல் பார்த்தீங்களா, அதனால் அங்கங்கே பொங்கல் அன்றைக்கி அங்கேயே வந்து பொங்கல்லாம் பண்ணாங்க. எல்லாருக்கும் அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே இவங்க விளையாடிட்டு இருக்கும்போது அக்கா, நான், என் மருமகா, தங்கச்சி, நாங்கள் 4 பேரும் அங்கே போகல. அந்த விளையாடுறது இல்லை, நாங்கள் போகாமல் நாங்கள் உட்காந்து தனியாக உட்காந்து நாங்கள் எங்கள் கான்ஃபரன்ஸ் நாங்கள் நல்லா உட்காந்து கதை பேசிட்டு முதல்லயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க சாப்பாடு. அதனால் திரும்ப வந்து ரெடியானோடனே எங்களை கூப்பிட்டாங்களா, உட்காந்து வெரைட்டியாக எங்களுக்கு வேலை வந்து தூங்கணும், சுற்றி பார்க்கணும், சாப்பிடணும், விளையாடணும். இந்த 3 நாள் அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களும் சரி நாங்களும் சரி ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோம். இதில் நான் வந்து ஒரு சிஸ்டர் லாஸ்ட் டைமில் நாங்கள் வந்து கேதரிங் போட்டிருந்தது, ஃபேமிலி கேதரிங் நாங்கள் போட்டிருக்கப்போ சொல்லியிருந்தாங்க, எப்போவுமே நீங்கள் உங்கள் அம்மா வீட்டையே நீங்கள் காமிக்கிங்க, உங்கள் அக்கா தங்கச்சியே நீங்கள் காமிக்கிங்க, ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் சைடில் காமிக்கலைங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு அப்படி போகணுன்னு ஆசை தான். பட் அது வந்து அத்தை மாமா இல்லை, அதனால் நாங்கள் ஊருக்கு ரொம்ப போகிறதே கிடையாது. அத்தையும் மாமாவும் இருந்திருந்தாங்கன்னா கட்டாயமாக அந்த பிள்ளைங்களை வந்து சேர்த்து வைக்கிறதுல அவங்க ரொம்ப இதாக இருப்பாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க கிடையாது. இந்த எப்போவுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி கூட இருக்கிறதோட கேர்ள்ஸ் அந்த பிள்ளைங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்போவுமே மெயின்டைன் ஆகும். அது இல்லாதனால எங்களுக்கு வந்து அந்த ஒரு இது இல்லையோ என்னமோ தெரில. நாங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் கூட வந்து பிறந்தது எல்லாமே பாய் ஜென்ட்ஸ், அதாவது பசங்க தான். 2 அத்தான், எங்கள் வீட்டுக்காரங்க, அடுத்த தம்பி ஒன்று, 4 பேரும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட அப்படி அப்படி தான் இருக்காங்களோடைய. எப்போ மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக கேதர் ஆகிக்கிடுவோம், எல்லாத்துலேயும் நாங்கள் மிங்கிள் ஆகிக்கிடுவோம். பட் இந்த மாதிரி ஃபேமிலி டூரு, ஃபேமிலி கேதரிங் அதுக்கெலாம் வந்து யாருக்குமே வர முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைங்க தனித்தனியாக இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து சென்னைக்குள்ளேயே இருக்கோம். இங்கே வந்து எங்கள் அத்தான் ஃபேமிலி அவங்கெல்லாம் வந்து ஊரில் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆகிட்டு அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து கேதர் ஆகுறது வந்து ஏதாவது ஃபங்க்ஷன், ஏதாவது கல்யாண வீடு, அந்த மாதிரி டைமில் நாங்கள் எல்லாருமே கேதர் ஆகிக்கிடுவோம். ஓகேங்களா? இது வந்து நான் ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சேன். எப்போ பார்த்தாலும் உங்கள் தங்கச்சி கூட போடுறீங்க, அக்கா கூட போடுறீங்கன்னு. இதான் ரீசன். எப்போவுமே நீங்கள் பாருங்களேன், அக்கா தங்கச்சியோட உறவு எப்போவுமே கரெக்டாக, அது வந்து டெய்லி ஃபோன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பண்ணாட்டா கூட ஏன் பண்ணல எதுக்கு பண்ணலன்னு கேட்டு அந்த உறவு எப்போவுமே கரெக்டாக இருக்கும், மெயின்டைன் ஆகும். அதுதான், வேறு ஒன்றும் ரீசன் ஒன்றும் கிடையாது. மற்றபடி எல்லோரும் நாங்களும் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் எல்லாத்துலேயும் சேர்ந்துக்கிடுவோம் என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி கூட. ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்க இங்கே பாருங்களேன், இது வந்து ஆஸ்ட்ரிச் எப்படி கையில் வாங்கி வாங்கி சாப்பிடுது பாருங்களேன். எல்லாருக்கும் பக்கத்தில் வந்து கீரை கொடுக்காங்க, கையில் வச்சு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு லேடி உட்காந்து கொடுக்காங்க.
மா ரைட்ல உட்காந்துருக்காங்க.
அவங்கக்கிட்ட நம்ம வாங்கிட்டு இப்படி கொடுத்தோன்னா அப்படி கடிக்குது. அங்கே இது போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆடு மாடு கழுதை குதிரை எல்லாமே இருக்குது. இது வந்து குட்டி பிள்ளைங்களாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி நாங்களும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இடமா நின்று பார்த்து எல்லாருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் எது எது என்ன சாப்பிடுங்கிறத கொடுக்குறாங்க. அதை வாங்கி கொடுத்தோன்னே அது அப்படி இது வந்து நம்ம கையை கடிச்சிருமோன்னு இருக்கு, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டே போன மாதிரி அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேரட்டு இதுக்கும் கூட என்ட்ரன்ஸ் ஃபீஸு 300 ருபீஸாக நம்ம கொடுத்தா போனோம். பட் இதில் வந்து கூட்டம் தான், ஆனால் எல்லாத்தையுமே நல்லா பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் உள்ள பேரட்டில் வந்து எதுவுமே கையிலலாம் பிடிச்சாலும் வரவே இல்லை.
அண்ணி தள்ளி போங்க.
ஏன்னா கூட்டம் ஜாஸ்தி. கூட்டத்துக்குள்ளே அது போய் எங்கே வரப்போகுது பாவம். எல்லாரும் கையில் இப்படி வச்சுட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த சீடை வச்சுட்டு எப்படியாவது கையில் வந்துருமா வந்துருமான்னு. ஒருத்தர் கையில் கூட வரவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி பாவம் போல் மேலே இளையமாக உட்காந்துருந்துச்சு ஒழிய எல்லாம் அப்படி தான் உட்காந்துருந்துச்சு பாருங்களேன். என் ஹஸ்பண்டு விடவே இல்லை. அங்கே கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அப்படி கூட்டம் நெருக்கடி அன்றைக்கெலாம். அடுத்த நாள்லாம் சரியான கூட்டம். தேர்ட் டேலாம், இது தேர்ட் டே எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன்.
அதுதான் வந்து
பாருங்க, என் ஹஸ்பண்டே வச்சுட்டு நின்று நின்று பார்க்காங்க. அதே மாதிரி எல்லாரும் பாருங்க கையை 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 நீட்டுறாங்க. ஒருத்தர்கிட்டையும் போகவே இல்லை. அது நான் இந்த ரிஸ்கே எடுக்கலைடா, கையை நீட்டுறதே கிடையாது நமக்கு. அதே மாதிரி எல்லாரும் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறது இதுதான் அங்கே வேலை நடந்துட்டு இருந்துச்சு. வந்திருந்தவங்க அவ்வளோ பேர் இதுதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் யார் கைக்கும் யாரும் எந்த ஒரு பேரட்டும் போன மாதிரி இல்லை. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேரட் இருந்துச்சு. அதெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தால் அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ்ஷு அந்த இது இருந்துச்சு, அக்வாரியம் இருந்துச்சு, அதையும் பார்த்தாச்சு. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது பெட்டு. இதுக்கும் என்ட்ரன்ஸ் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். 3 பேருக்கு 100 ரூபாய் நினைக்கிறேன். 100 ருபீஸ் கொடுத்துட்டு போனால் 3 பேர் போகலாம். 3 பேரும் 4 பேரை போகலான்னு பாருங்களேன். எத்தனை வேணாலும் நாய் கூட விளையாடிக்கலாம், எவ்வளோ நேரம்னாலும் விளையாடிக்கலாம். அதுக்கு நீங்கள் அதுக்கும் அவங்க சாப்பாடு கொடுக்காங்க. அது நம்ம கொடுத்துட்டு நம்ம கூடயே உட்கார வச்சு கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு பிள்ளைங்க என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 1-2 ஹவர்ஸ் அப்படி சுற்றி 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 வந்துட்டு இருந்தோம். அவ்வளோதான். பையனை பாருங்கள், என் பையனுக்கு வந்து பெட்ஸ் வளர்க்குறது ரொம்ப இஷ்டம். அதுவும் டாகெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவன் கீழே விட மாட்டான், அந்த அளவுக்கு ரொம்ப இஷ்டமாக பார்ப்பான்.
என் கையில இருந்து புடிங்கிட்டு போயிடுச்சு.
அங்க பாருங்களா, அதுங்களாம் எடுத்துட்டு போயிடுச்சு. வருதுங்க வருதுங்க டாடி, டாடி வருது வா.
இது ரேபிட்டு. எல்லாத்துக்குமே அங்கங்கே பக்கத்தில் இப்படி வச்சுருக்காங்க. இதை வச்சு எடுத்து நம்ம கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி எல்லா இடம் கீரை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதை எடுத்து எல்லோரும் கொடுத்துட்ருக்காங்க.
வருதுல இதெல்லாம்.
சாமந்திலாம் வெளியில வைக்கக்கூடாது.
இப்படி சுற்றி பார்த்துட்டே வந்தோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் ஏற்காடில் என்னென்னலாம் இருக்குன்னு. இது வந்து கிண்ணி கோழின்னு நினைக்கிறேன். அந்தந்த இதுக்கு மேலே என்னென்ன கோழி என்னென்னலாம் போட்டிருக்காங்க, அதில் எல்லாமே இருக்குது.
பா, என்ன பயங்கர பெரிய கோழியா இருக்கு.
ஸ்னேக்லேருந்து எல்லாம் இருந்துச்சு.
இது டர்க்கி.
மங்கி, ஸ்னேக்லாம் அந்த ஏரியாலாம் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம், பட் போடல. அதை பார்த்தாலே பயமாக இருக்குது.
சித்தி, இங்க வந்து இந்த கிளைமேட்டுக்கு இருக்கலாம்.
எல்லோரும் உட்காந்து.
ஆமா.
ஆனால் என்ன, நமக்கு நடந்து நடந்து கால் சரியான வலி. அங்கே பாருங்களேன், ஒரு கரடி பொம்மை, கரடி மாதிரி ஒவ்வொரு இடமும் ஓடி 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 எல்லாரையும் பயங்காட்டி சின்ன பிள்ளைங்களாம் ஓ ஓன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. அதில் தெரியுதா, தூரமாக தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ பெரிய பொம்மை.
ஏய் ஏய் டீமோவா?
அதாவது அந்த ஆள் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இது போட்டிருந்தாங்களா, டெடி பியர் மாதிரி போட்டு விட்டுருச்சு. பயந்து எல்லாம் கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். பாருங்களேன், நாங்கள் வர்றப்போ அவ்வளோ ஒரு டிராஃபிக், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு 1 hour என்னமோ டைம் எடுத்துச்சு.
தெரியாம.
அந்த அளவுக்கு ரொம்ப ரஷ் ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு, அதாவது தேர்ட் டே நாங்கள் மத்தியானம் வந்துட்டு ஈவினிங் 4:30 5 o'clock திரும்ப அதே சதாப்தியில் நாங்கள் போட்டிருக்கோம். ரிட்டன் வரணும், ட்ரெயினை பிடிக்கணும். கரெக்டாக வந்து நம்ம அங்கேருந்து ஒரு 2 o'clock 2:30 கிளம்பணும் அப்படின்னு பிளான் பண்ணால் கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டு 12:30க்கெலாம் நம்ம கிளம்பிட்டோம். 12:30 1 o'clockலாம் கிளம்பிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் ரெசார்ட் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 hours எடுச்சு. 20 மினிட்ஸில் வரக்கூடியது 2 ஹவர்ஸில் நாங்கள் கிளம்பி வந்தோம். அவ்வளோ ரஷ்ஷு, இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பா, டூரிஸ்ட் எல்லாம் அன்றைக்கி தான் வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் ஏரியா பிளேஸ்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் இந்த மாதிரி லீவ் நாள்லலாம் நம்ம போகக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட் டே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பார்க்குற இடத்தோட அந்த க்ரௌடு, நமக்கு இந்த ட்ராவல் வந்து ரொம்ப எரிச்சலாக வந்துச்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சு. ஒவ்வொரு இடமும் நின்று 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 வர்றதுக்குள்ளே மண்டை காஞ்சிட்டு.
பாருங்க அதான்.
ஆனால் நாங்கள் வரும்போதே ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்லிட்டாங்க, மத்தியானம் என்னென்ன ரெடி பண்ணணுங்கிறத சொல்லிட்டோம். அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ போய் அப்படி இறங்கி வேகமாக எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேக்கிங்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சேலத்துக்கு, அதாவது சேலத்துலேருந்து தான் நமக்கு சதாப்தி ட்ரெயின் பிடிக்க முடியும். ஸோ சேலத்துக்கு வர்றதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு என்னமோ அவ்வளோ இதாக, அதாவது ஹைஜீனிக்காக கொடுத்துருந்தாங்க. மற்ற இடத்துல மாதிரி கிடையாது, அவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக இருந்துச்சு.
நீ அழகா இருக்க.
அங்கே பாருங்கள், எல்லாம் முடிச்சுட்டு ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸ்டேஷனில் கரெக்டாக 5:30க்கு ட்ரெயினை வந்து 5:30க்கு நாங்கள் முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 11 o'clock தான் ஆகிட்டு நினைக்கிறேன். அங்கே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல. எல்லோரும் வீட்டுக்கு ட்ரெயினில் ஏறும்போது எல்லாருக்குமே கிட்டத்தட்ட கோல்டான மாதிரி ஆகிட்டோம். வீடு வந்து சேர்ந்துட்டோம். வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.